என்னவளே அடி என்னவளே, வெண்ணிலவே உன்னை தூங்க வை.
என்ன விசில் சத்தம் கேட்குது? யார் அது?
டேய் மச்சி, அங்கே பாரு, அவரை அந்த லேப் அசிஸ்டன்ட் பாருடா, வினிதா மேமியே பார்க்குறாங்க.
இவருக்கு என்னாச்சுன்னு தெரியலையே, திடீர்னு என்னை பார்த்து விசில் அடிக்கிறாரு. என்ன பார்த்தால வேற யாராவது தான் தெரியலையே. ஏன் அங்கே பாருடி, அந்த லேப் அசிஸ்டன்ட் அண்ணாவை அந்த அக்கா கிட்ட இவ்வளோ க்ளோஸாக போய் நிற்கிறாரு. என்னடி நடக்குதுங்க? என்ன கேட்டால் எனக்கு என்னடி தெரியும், என்கிட்ட சொல்லிட்டா போகிறாங்க. ஒரு விஷயத்த சொன்னால் அது என்னன்னு பாரு, அதை விட்டு அலசி ஆராயாத, டென்ஷன் ஆகுது. இப்போ என்ன, அந்த அண்ணா அந்த அக்கா பின்னாடி போனால் ஒரு ரூட்டு கிளியர் தானே? உன் ஆள் அங்கே பாரு என்ன பண்ணுறான்னு. ஏ ஆமாண்டி ஆமாம்.
அச்சச்சோ, அண்ணா வேற காலேஜுன்னு கூட பார்க்காம அண்ணி கூட க்ளோஸாக இருந்தால் எல்லாரும் தப்பாக நினைப்பாங்களே. ஏற்கனவே அண்ணி செம்ம காண்டில் இருக்காங்க, இவருக்கு இப்போ தான் ரொமான்டிக் மூடெல்லாம் வருமா? என்ன பண்ணுறது? சரி நம்மளே கூப்பிடுவோம். ஆ அண்ணா, லேப் அசிஸ்டன்ட் அண்ணா, ஒரு நிமிஷம் வாங்க. இவன் ஒருத்தன் நேரங்காலம் தெரியாமல் ரொமான்ஸ் பண்ணும்போது தான் கூப்பிடுவான். யாரா அவன்? இருப்பா தம்பி வர.
ஏ அங்கே பாத்தியாடி உன் ஆளை? அவனுக்கு பாரு, அந்த மேம் கூட இவர் பேசுறது கூட பிடிக்கல, எப்படி டவுட்டுன்னு சொல்லி கூப்பிட்றான்னு. இவனையெல்லாம் பார்த்தா டவுட் கேட்குற மூஞ்சி மாதிரியா இருக்கு. என்னடி சொல்கிற? அப்பலேருந்து நீ பேசுகிறது எல்லாமே அபசகுணமாகவே பேசுகிறடி. அவன் என்னை தவிர யாரையும் பார்க்க மாட்டான். அவனுக்கு நான் தான் ரொம்ப பிடிக்கும், அது எனக்கு தெரியும். என்னைக்காவது அவன் உன்கிட்ட சொல்லியிருக்கானாடி? இல்லை சொல்லலை, ஆனால் எனக்கு தெரியும். சொன்னதையே செய்ய மாட்டேங்கிறானுங்க, இதை புதுசாக சொல்லாமல் கண்ணால் பேசி அடடடடடா, அந்த காலத்தாளுகளா நீங்கள்? என்னடி நான் சொல்கிறது உனக்கு புரிஞ்சுதா இல்லையா? சும்மா இருடி, கடுப்பேற்றிட்டே இருக்காத. உனக்கு பொறாமை என்ன, கவின் மாதிரி ஒரு அழகான பையன் உனக்கு கிடைக்கலேன்னு பொறாமை. ஏய் இவ மீண்டும் மீண்டும் எனக்கு அழகு அழகுன்னு டென்ஷன் ஏற்றுறாளே இவ்வளோ. இருடி இருடி, நானே சரி போனால் போகுதுன்னு நினச்சேன், இனி விட மாட்டேன்டி. எச்ச உன்னை டென்ஷன் ஆக்குறேன் பாரு. ஹலோ மேடம், அழகுங்கிறது செகண்டரி சரியா? நீ அழகுன்னு பார்க்குற மாதிரி அவரும் அழகுன்னு பார்ப்பாங்கல்ல, அப்போ உன்னை விட அழகாக இருக்கிற மேமை பார்க்குறதுல என்ன தப்பு? என்னடி சொல்கிற? அப்பன்னா கவின் கவுந்துட்டானாடி அந்த மேம் கிட்ட? ஆமாம், அவள் லேப் அசிஸ்டண்ட்டை கூப்பிட்ற ஸ்டைல்லே தெரியலையா உனக்கு? ஏய் எனக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணுடி ப்ளீஸ் டி, புண்ணியமாக போகும். சரி சரி, கெஞ்சி கேட்குற, ஹெல்ப் பண்ணுறேன். அங்கே போங்க, டவுட்டுன்னு கூப்பிட்றாங்களே, என் முகத்தில் என்ன எழுதி ஒட்டியிருக்கு, போய் அங்கே என்னன்னு கேளுங்க.
டேய் மச்சி, அவர் பண்ணுறது சரியில்லைடா. அந்த மேம் எவ்வளோ அழகாக இருக்காங்க, என்னை விட ஒரு நாலு வயசு தான் மூத்தவங்களா இருப்பாங்க. எனக்கு அது பிரச்சனை இல்லை. அவங்கள நானே லவ் பண்ணலாம்னு நினச்சிட்டு இருக்கேன். இவர் வேற எடா குறுக்கால வராரு.
ஏய் லூசு, பேசாமல் இருடா. அவங்க யாருன்னு தெரியாமல் நீ பேசிகிட்டு இருக்க ரெண்டு பேத்தையும்.
என்னடா யாருன்னு தெரியாமல் பேசிகிட்டு இருக்கேன்? புதுசாக ஒரு மேமை பார்த்தா போதுமே. இந்த ஆளே புதுசாக தான் ஜாயின் பண்ணியிருக்கான். இப்போ நீ டவுட்டுன்னு கூப்பிட்டு கூட வராமல் அங்கேயே நின்றுட்டு இருக்காரு பாரு அந்த மேமை பார்த்து இழிச்சுக்கிட்டு. இதுலேயே தெரியல அவளை எவ்வளோ பெரிய ஜோய்பின்னு.
டேய் உன்னை பாரு, டென்ஷன் ஆயிரும் பார்த்துக்க. அந்த மேமோட ஹஸ்பண்ட் தான்டா அவரு, தெரியுமா? சட்டை கிழிஞ்சிருந்தா திச்சு அணிஞ்சிக்கலாம், நெஞ்சு கிழிஞ்சிருச்சே எங்க முறையிடுவேன். என்னடா சொல்கிற மச்சி? பார்த்து பத்து நிமிஷம் கூட ஆகல, உனக்கு அதுக்குள்ளே பெரிய லவ். ஏன்டா இதெல்லாம் ரொம்ப ஓவரா தெரில?
எஸ் மச்சி, கொஞ்சம் ஓவராக தான் போச்சுல்ல. ஓகே ஓகே, அவரோட ஒய்ஃபன்ட்ட இதுக்கு மேலே நம்ம என்ன பேசுறது? நானே அவங்களுக்கு விட்டு கொடுத்துட்றேன்.
உன்னை கொலை பண்ணிடுவார் பார்த்துக்க. ஆள் வேற ஹைட் அண்ட் வெயிட்டாக இருக்காரு. ஒரு நசுக்கு நசுக்குனா நீ சட்னி ஆயிடுவடி.
சரி சரி, பேச்சு பேச்சாகவே இருக்கு. நம்ம பேசுனது நமக்குள்ளேயே இருக்கட்டும், சரியாடா?
சரி இரு சொல்லோ, என்னன்னு பார்த்துட்டு வந்துடுறேன். வெயிட் பண்ணு மாமாக்காக.
தேவையில்லாமல் என் வாய் பிடுங்காதீங்க. பேசாமல் உங்கள் வேலை என்னமோ அதை போய் பாருங்க, அவ்வளோதான் சொல்லுவேன். மாமா வாமா மாமா.
எதுக்குடா திடீர்னு கூப்பிட்டா? இப்போ தான் நானே அவர்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன். அதுக்குள்ளே என்னடா அவசரம் உனக்கு? அண்ணே நான் யாருன்னு தெரியுதா இல்லையா உனக்கு? உன்னை தெரியாமல் இருக்குமா? அதான் அரவிந்தோட தம்பி தானே நீ? ஆமாண்ணே. ஏண்ணே இப்போ தான் அவங்க கோவமாக இருக்காங்க, இப்போ போய் நீ ரொமான்டிக்காக பேசுனீன்னா அவங்க ஒத்துக்க மாட்டாங்கண்ணே. புரியுதுடா, அவளை எப்படி சமாதானப்படுத்துறதுன்னு எனக்குமே புரிய மாட்டேங்குது. ரொம்ப கோவமாக இருக்கா, ஆனால் என் மேலே ரொம்ப பாசம் வச்சிருக்காடா, அது மட்டும் எனக்கு தெரியுது.
பாசம் வச்சிருந்தா நீங்கள் தான் மதிக்க மாட்டீங்களே.
யார்டா அவன் கிராஸ்டாக்கு சும்மா வந்துட்டு இருக்க? டேய் சட்னி ஆக்கிடுவேன் ஜாக்கிரதை.
ஐயோ, அதைத்தான் அவனும் சொன்னான். சாரிண்ணே, ஒன்றும் இல்லை. அண்ணி மேலே கொஞ்சம் பாசமாக இருந்திருந்தீங்கன்னா ஓகே. இவ்வளோ அழகான ஒரு மேமை பார்த்துட்டு நானே ரொம்ப இதாயிட்டேன். அப்புறம் தான் இவன் சொன்னான்.
எது?
ஐயோ, என்ன நானே போட்டு கொடுத்துட்டேனே. அண்ணா என்ன ஒன்றும் இல்லைண்ணே, ஒன்றும் இல்லை. உன் மனசில் பட்டது இருக்கிறது இருக்கிறது எல்லாத்தையும் அழிச்சிரு. இப்போ என்னென்னா அண்ணி உனக்கு எப்படி கிடைக்கணுங்கிறத நாங்கள் சொல்கிறோம், பார்த்து நடந்துக்கணே.
எல்லாம் என் நேரம்டா நேரம். நீங்களாம் அட்வைஸ் பண்ணுற லெவலுக்கு என் நிலைமை ஆகிப்போச்சு.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே அவங்கவுங்க சிஸ்டம் ஆன் பண்ணி ரெண்டு ரெண்டு பேராக உட்காந்து ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிருங்க. என்ன டவுட்டாக இருந்தாலும் என்கிட்ட கேளுங்க. நெக்ஸ்ட் வீக்லேருந்து உங்கள் எல்லாத்துக்குமே தனித்தனியாக சிஸ்டம் கொடுத்துருவாங்க, சரியா? Okay ma'am.
Okay ma'am.
என்னாச்சு நிஷா, ஏதாவது பிரச்சனையா? ஒன்றும் இல்லை மேம், ஒன்றும் இல்லை. சரி போய் உட்காரு. டவுட் ஏதாவது இருந்ததுன்னா என்னை கூப்பிடு, ஓகேவா? Okay ma'am. இங்கே பாருங்கள், இதுக்கு மேலே என் பின்னாடி வராதிங்க, நல்லா இருக்காது. உங்களுக்கு தான் என்ன பிடிக்கலன்னு சொல்லிட்டீங்களே, டிவோர்ஸ் கேட்டிங்களே, அதோட விட்டுருங்க. இதுக்கு மேலே தேவையில்லாமல் ஏதாவது ரொம்ப ஹீரோயிசம் எல்லாம் ட்ரை பண்ணிங்கன்னா நல்லா இருக்காது சொல்லிட்டேன்.
ஏ வாடி, நம்ம இங்கே கொஞ்ச நேரம் ப்ராக்டிஸ் பண்ணலாம். சும்மா அதுக்கெல்லாம் புலம்பிட்டு இருக்காத. மேமை பார்த்தா தெரியல, ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்காங்கல்ல. அப்படிதான் தெரியுது, ஆனாலும் கொஞ்சம் பயமாக இருக்குடி. ஒன்றும் பயப்படாத, சரியா?
அண்ணன், நாங்கள் சொன்ன பிளானை மட்டும் ஒர்க் அவுட் பண்ணு, எல்லாமே நல்லபடியாக நடக்கும். என்னமோ சொல்கிறீங்கடா, நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன். ஒர்க் அவுட் ஆகலைன்னா நம்ம அவனை ரெண்டு பேரும் சத்திங்கன்ட்ட.
டே மச்சி, இந்த ஆள் லவ் சக்ஸஸ் ஆகலைன்னு நம்மளே எதுக்குடா கொல்றேன்ட்டு போகிறான்? இதெல்லாம் ரொம்ப தப்புடா.
நீ கொஞ்சம் உன் வாய் அடக்குனாலே எல்லாமே சரியாயிரும்டா. உன் வாய் தான் உனக்கு ஏழ்றே எல்லா இடத்துலையும் பிரச்சனை பண்ணுறது உன் வாய் தான்டா.
எஸ் your honour. சரி வாங்க ப்ராக்டிஸ் பண்ணுவோம். அப்புறம் லேபே முடிஞ்சு போயிடும். அவனுங்களே அதிசயமாக தான் லேப் தரானுங்க. அதுலேயும் ரெண்டு பேர் வேறு. என்ன பண்ணி தொலையா வா.
கவின், நீ என் அண்ணியை நினைக்கிறது உண்மையாக இருந்தால் இப்போ எனக்கு உண்மையாக சொல்லணும். இப்போ வந்து சக்தி அண்ணா உங்ககிட்ட என்ன சொல்லிட்டு போனார்?
அண்ணி அது வந்து அண்ணி
இப்போ மட்டும் நீ என்கிட்ட சொல்லேன்னு வச்சுக்கவேன், அப்புறம் நான் உங்ககிட்ட எப்போவுமே பேச மாட்டேன் கவின், பார்த்துக்கோ.
அண்ணி அண்ணி சொல்கிறத கேளுங்க அண்ணி. அண்ணி
ஏங்க அவர் உங்களை கரெக்ட் பண்ணுறக்கு ஐடியா கேட்டு போகிறாருங்க, அவ்வளோதான்.
டேய், உனக்கு அறிவே இல்லையாடா? உன் முன்னாடி எந்த ரகசியமே பேசக்கூடாதுடா. நானே எதுவும் சொல்லாமல் சமாளிச்சிருப்பேன், இதுக்கிட்ட இப்போ வாய் திறந்து சொன்னேன்.
ஏண்டா உன்னை இந்த திட்டு திட்டுறாங்களேன்னு ஹெல்ப் பண்ணுறதுக்காக சொன்னால் என்னமோ என்ன நீ திட்டுற, என்னமோ பண்ணி போ, எனக்கு என்ன.
அண்ணி அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க அண்ணி, நீங்கள் எதுவும் மனசில் வச்சுக்காதீங்க. அண்ணா ஏதோ பேசிட்டு போறாரு, விடுங்க அண்ணி ப்ளீஸ்.
ம் உங்கள் அண்ணன் என்ன வேணால் பண்ணட்டும், எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. என் மனசில் இனிமேல் அவர் இல்லை, அவ்வளோதான். அது உங்களுக்கும் தெரியும்ல. என்னை எவ்வளோ கஷ்டப்படுத்திட்டு இருந்தாருன்னு உங்களுக்கு புரியும்ல. எல்லாமே எனக்கு அவ்வளோ வேதனை தந்தது தான் மிச்சம் அவர். அதனால் என் மனசில் அவர் இல்லை, அவ்வளோதான்.
I'm sorry I'm sorry I'm sorry please.
ஏய் என்னடி உன் ஆள் I'm sorry ப்ளீஸ்னெல்லாம் சொல்லிகிட்டு இருக்கான். ஓஹோ முடிஞ்சது போ. என்னடி எனக்கு இப்படி ஒரு பிரச்சனை. ஐயோ இவனை கவின் முன்ன இருடா இன்டர்வியூவில் வச்சுக்கிறேன். ஓகே கைஸ், கிளாஸ் ஓவர், நான் கிளம்புறேன். எல்லாருமே இந்த தியரிஸ் எல்லாம் ஒர்க் அவுட் பண்ணுங்க. எந்த டவுட்டாக இருந்தாலும் எனக்கு இமீடியட்டாக கேட்கலாம், சரியா? அப்பப்போவே டவுட்டை கிளியர் பண்ணிக்கோங்க. Okay okay ma'am.
Okay ma'am.
ஏ அதான் மேமே என்ன டவுட்டாக இருந்தாலும் கேட்டுக்கங்கன்னு சொன்னாங்களா. இப்போ போய் நீ கவினை கிழிக்கிற கிளிகிற என்ன ஏதுன்னு எல்லாத்தையும் கேட்டுட்டு வா போ. ஆமாண்டி அதுதான் கரெக்ட்.
ஏண்டா நீ வேற போட்டுவிட்ட, இப்போ அண்ணன் இன்டர்வெல்ல வேற கேன்டீன்ல போயிட்டு என்ன பிரச்சனை ஆக போகுதுன்னு தெரியல. வாடா போவோம் ப்ளீஸ்.
சரி சரி வா வந்து தொலை, இதுக்கே என்ன திட்டுவ, போகலாம்.
இவனை எங்கடி அவனுங்களை காணோம், அதுக்குள்ளே போயிட்டானுங்க. ம் அவன் மேம் பின்னாடியே தாண்டி போகிறான். இவனை இவனை என்னதான் பண்ணுறதுனே தெரியல. ம் இவனை இருடா கேன்டீனுக்கு அப்புறம் அவனை வச்சுக்கிற, இரு வர வர. நாலு பக்கம் காடு இருக்கு, எங்கடி போறேன், எந்த பக்கம் போனாலும் நான் தான். என்ன இவ விட்டத்தை பார்த்துட்டு உட்காந்துட்டு இருக்கா, சரி இல்லையே.
எப்படி எப்படி இந்த சக்தி வினிதா பின்னாடி போயிருக்கான்? அதுவும் அவள் வேலை செய்கிற காலேஜுக்கே போய் இவனும் ஒர்க் பண்ணுறதா சொன்னாங்களே. என்னால் இதை ஏற்றுக்கவே முடியலை. எப்படி நான் சக்தியை அடையிறதுன்னு எனக்கு தெரியலை. பத்தாத்துக்கு இந்த அரவிந்தோட குழந்தை வரை என் வயிற்றுல வளருது. இதில் எப்படி சமாளித்து நான் சக்தி கூட சேர போகிறேன்? இவ உட்காந்துருக்கிற பொசிஷனை பார்த்தாலே சரியில்லையே. கண்டிப்பாக ஏதோ வில்லங்க மண்ணதான் காத்துட்ருக்கான். எப்படியாவது இவகிட்ட போட்டு வாங்கணுமே. போட்டு வாங்கினாதான் என்னங்கிறது தெரியும். அனி அனி என்னடி ஆச்சு தனியாக உட்காந்துருக்க? ஷோ, இவ வேற வந்துட்டாளா? இவ ஏற்கனவே துப்பறியும் உளவாளி, சொல்லவே வேணாம். என் மனசில் என்ன நினைக்கிறேன்னு கூட கண்டுபிடிச்சிருவா. இவகிட்ட மட்டும் எதையுமே சொல்லக்கூடாது, உளறிடக்கூடாது. ஒருவேளை உஷாராயிட்டாலோ, நம்ம கண்டுபிடிச்சிருவோன்னு சொல்லிட்டு உஷாராயிட்டாலோ, எப்படியாவது இவகிட்ட இந்த மேட்டர் கறக்கணுமே. என்ன அனிதா சாப்பிட்டியா? இப்படி வாயும் வயிறுமா இருக்கிற புள்ள ஏன் தனியாகவே உட்காந்துட்டு இருக்க? இல்லைக்கா, ரொம்ப கஷ்டமாக இருந்ததுன்னு தான் அப்படியே உட்காந்துட்டு இருந்தேன். சாப்பிட்டியாடி? ஏதாவது எடுத்துகிட்டு வரவா? திடீர்னு ரொம்ப அக்கறைப்படுறான், ஏதோ சம்திங் ராங். ஜாக்கிரதையா அனிதா. ஏய், உன்னை தான் கேட்டுட்டு இருக்கேன், நீ என்னடி யோசிச்சுட்டே இருக்க? ஏதாவது சாப்பிட்றதுக்கு எடுத்துகிட்டு வரவா? இப்படி வயிற்றுல பிள்ளைய வச்சுட்டு சாப்பிடாமலாம் இருக்கக்கூடாதுடி. ம் சரிக்கா, ஏதாவது எடுத்துகிட்டு வருவீங்களாம்மா? என்னாச்சு, அரவிந்த் ஃபோன் பண்ணாராடி? ம் அவர் எதுக்குக்கா ஃபோன் பண்ண போகிறாரு? என் மேலே தான் கோவப்பட்டு போயிட்டாரே. அவர் எங்கடி உன்னை விட்டுட்டு போனார்? நீ தான் வரமாட்டேன் நீங்கள் போங்கன்னு சொல்லிட்ட, அதனால அவர் போயிட்டாரு. அதுக்குன்னு கட்டின பொண்டாட்டி அப்படியே விட்டுட்டு போவாங்களா யாராவது? கொஞ்சம் கூட அக்கறை இல்லை. பத்தாதிக்கு இப்படி நான் அவரோட குழந்தையோட வயிற்றுல சுமக்கிறேன்னு அவருக்கு தெரியாது. இப்படிப்பட்ட புருஷன் வேணும் தான் நான் அலைஞ்சனா? அதுக்கு பேசாமல் சக்தியவே நான் கல்யாணம் பண்ணியிருப்பேன்ல. என் வாழ்க்கையை நாசம் பண்ணதுனால தான் நான் அவர் கல்யாணம் பண்ண வேண்டிய சூழ்நிலைக்கு ஆளாயிட்டேன். பத்தாதிக்கு வினிதாவுக்கு துரோகம் பண்ணிட்டேன். நீங்கள் எல்லாருமே தப்பாக தானே நினச்சிட்டீங்க. இவ எதுக்கு இப்போ சக்தி இழுக்கிறா என்னன்னே புரியலையே. சரிடி, அது முடிஞ்சு போன கதை, இப்போ எதுக்கு அதெல்லாம் பேசிகிட்டு இருக்க? பணத்துக்கு ஆசைப்பட்டு ஒருத்தனை நான் இழந்துட்டேன். அந்த வேதனை நான் உட்காந்துருக்கேன். இவ வேற வந்து உட்காந்துட்டு என்னன்னு ஒன்றுன்ட்டு. சரி, இவளை எப்படி சமாளிச்சு அனுப்புறது? சாப்பிட்றதுக்கு ஏதாவது வேணுமான்னு கேட்டால பேசி அனுப்பிச்சிட்ருவோம். அக்கா, எனக்கு ரொம்ப பசிக்குது, ஏதாவது கிச்சனில் இருந்தால் எடுத்துகிட்டு வாங்களே ப்ளீஸ். என்ன இது, கேட்டப்போ ஒன்றும் சொல்ல, இப்போ நான் வேறு கேள்வி கேட்டோன்னா மழுப்புறதுக்காக பேசுகிறாளோ போல. சரி போவோம். இது என்னமோ தப்பாக தான் யோசிக்கிறான்னு மட்டும் புரியுது. ஆனால் என்ன யோசிக்கிறாங்கிறத கண்டுபிடிக்கணும். அப்பப்பா, நம்ம வாயிலேருந்து எல்லாத்தையுமே வாங்கியிருப்பா போலயே. இவ சரியான ஆள், இருக்கிறதுலே கிரிமினல் இவ தான்ப்பா. எப்படி சக்தியை கல்யாணம் பண்ணுறதுன்னு தெரியலையே. வினிதாவை கட் பண்ணி விடணும், அரவிந்தையோ கட் பண்ணி விடணும். கண்டிப்பாக இதுக்கு ஒரு வழி இருக்கும். கண்டிப்பாக சக்தியை நான் அடையாமல் விடவே மாட்டேன்.